Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலத்தில் உடம்பு சூட்டு குறைக்கிறதுக்காகவே நுங்கு சர்பத்தும் மற்றும் நுங்கு பால் சர்பத்தும் தாங்க செய்ய போகிறேன். தினமும் ஒவ்வொரு ஜூஸும் நம்ம எடுக்கும்போது நம்ம உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு உதவுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சர்பத்தை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட் ஒரு பிளேட்டில் நொங்கெல்லாம் எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ நொங்கு மேலே இருக்கிற அந்த தோலை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், மேலே இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம உரித்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம உரித்து வச்சுருக்கிற நொங்கை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை எடுத்துருக்குறாங்க, அதை நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சுருக்கிற பால் சேர்த்துருக்குறாங்க. இப்போ இது ஒரு மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ ஒரு கிளாஸில் ஊற வச்சுருக்கிற சப்ஜா விதையை ஒரு மூணு ஸ்பூனுக்கு சேர்த்துருக்குறேங்க. கூடவே பாதாம் பிசின் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கிற பாலை இது கிளாஸில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். மீதி இருக்கிற நொங்கை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ ஒரு கிளாஸில் ஐஸ் க்யூப் சேர்த்துருக்குறாங்க. கூடவே ஊற வச்சுருக்க சப்ஜா விதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின் எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நன்னாரியும் சேர்த்துக்கலாங்க. நம்ம வீட்டில் என்ன நன்னாரி இருக்குதோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற நொங்கை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீடை மேலே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற நுங்கு சர்பத்தும் மற்றும் நுங்கு பால் சர்பத்தும் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.